அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு, Myv3 நிறுவனத்திற்கு, அந்த Myv3 நிறுவனத்தில் உள்ளவர்களுக்கு, உறுப்பினர்களுக்கு பணம் எவ்வளவு நாள் Myv3 பணம் வராது, Myv3 உறுப்பினர்களுக்கு அந்த Myv3 பணம் எவ்வளவு நாள் வராது என்பதை தெளிவாக சொல்கிறேன். Myv3 நிறுவனம் கடந்த காலங்களில் சிறப்பாக இயங்கி மக்களுக்கு பல்வேறு வகையாக அவர்கள் பர்ச்சேஸ் பண்ணுவதன் மூலமாக, பொருட்களை அந்த நிறுவனத்தினிடமிருந்து வாங்குவதன் மூலமாக அவர்கள் வாங்குபவர்களுக்கே கமிஷனாக தந்து அவர்களை வாழ வைத்து கொண்டிருந்தது. பொருட்களை வாங்கினால் அவர்களுக்கு கமிஷன் தொகை, இன்னொருத்தரை வாங்க வைத்தாலும் அவர்களுடைய நிறுவனத்துடைய பொருட்களை வாங்க வைத்தாலும் கமிஷன் தொகை கொடுத்து Myv3 உறுப்பினர்கள் அனைவரையும் சிறப்பாக வாழ வைத்து கொண்டிருந்தது. பொருளாதார ரீதியில் அவர்கள் நல்லபடியாக வாழ்ந்து வந்தார்கள். பிறகு அந்த Myv3 நிறுவனத்திற்கான கிரகமான புதன் கிரகம் வானத்தில் ஆட்சி பெற்ற சனி, ஆட்சி மூலத்திரிகோண வீட்டில் அமர்ந்த சனியுடைய அந்த கடுமையான பார்வை வீச்சில் சிக்கியது. அதிலிருந்து அந்த நிறுவனத்தின் மீது சனி எங்கு பார்த்தாலும் எந்த கிரகத்தை பார்த்தாலும் கெடுக்கும் என்பது விதி. அதன் அடிப்படையில் அந்த குறிப்பாக அந்த தொழிலில் உள்ளவர்களுக்கு கம்ப்யூட்டர், செல்போன், ஆப் சம்மந்தப்பட்ட அந்த Myv3 தொழிலுக்கான அந்த வியாபாரம் சம்மந்தப்பட்ட அந்த தொழிலில் சனி பார்வை புதனுக்கு அதிகமாக அது விழ ஆரம்பித்தவுடன், அந்த நிறுவனத்தின் மீது விழ ஆரம்பித்து, அந்த புதன் கிரகத்தின் மீது விழ ஆரம்பித்தவுடன் வழக்கு, சனி என்றால் மனித மூளையை தவறான நோக்கத்திற்காக அந்த மனித மூளைகளை இயக்கி எதிரிகளை நல்லவர்களுக்கு எதிராக, நல்ல நிறுவனத்திற்கு எதிராக எதிரிகளை உருவாக்கி அந்த நிறுவனத்தைக்கு தடை செய்யும் வேலையை சனி கிரகம் செய்யக்கூடிய கிரகம். மனிதனை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தணுமோ அத்தனையும் கஷ்டப்படுத்தக்கூடிய கிரகம் சனி கிரகம். அந்த சனி கிரக பார்வையில் அந்த புதன் கிரகம் அந்த ஒளிவீச்சில் பட்டதிலிருந்து அந்த நிறுவனத்திற்கு மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த நிறுவனத்தை படிப்படியாக முடக்கப்பட்டு இப்பொழுது அவர்கள் Myv3 உறுப்பினர்கள் அனைவரும் வழக்கு நீதிமன்றத்தில் வழக்கு மூலியமாக அது பிரச்சனைகளாக அவர்களுக்கு பணம் வராமல் தடையாக உள்ளது. இந்த தடை எவ்வளவு நாள் அவர்களுக்கு பணம் வராது என்றால், வருகின்ற சனி முதலில் மூன்றாம் பார்வையாக பார்த்தபோது அந்த நிறுவனத்திற்கு மீது வழக்கு ஏற்கப்பட்டது. ஏழாம் பார்வையாக தன்னுடைய நேர் வீச்சு ஒளி வீச்சை அந்த வீசும் பொழுது நிறுவனம் முழுமையாக முடங்கியது சனி பார்வை இருக்கும் பொழுது. இப்போது கடைசி பார்வையாக 50% பார்வை அந்த சனி கிரகத்துடைய பார்வை 10ஆம் பார்வையாக விழுந்து கொண்டிருக்கிறது. அந்த புதன் கிரகம் அதில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. வானத்தில் 10ஆம் பார்வையாக சனி பார்த்து கொண்டிருக்கிறார் புதன் கிரகத்தை. அது எவ்வளவு நாள் என்றால் வருகின்ற ஜனவரி அடுத்து புத்தாண்டு 2025 ஜனவரி 5ஆம் தேதி வரை அந்த புதன் கிரகத்திற்கு சனி கிரகத்துடைய பார்வை விழுந்து கொண்டே இருக்கிறது வானத்தில். ஒரு வகையில் குரு பார்வையும் விழுந்து கொண்டே இருக்கிறது. குரு பார்வை விழுவது நன்மை, ஆனால் சனி பார்வை விழுந்து கொண்டிருப்பது தடைகள் தொடரக்கூடிய அமைப்பு. பணம் வராமல், பணம் வரவே அவர்களுக்கு myv3 உறுப்பினர்களுக்கு பணம் கிடைக்காமல் சனி பார்வை தடுத்து கொண்டிருக்கிறது. சனி கிரக ஒளி அந்த புதன் கிரகத்துக்கு படுவதால். எனவே ஜனவரி 5ஆம் தேதி வரை, அடுத்த வருடம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் தேதி வரை சனி கிரக பார்வை 10ஆம் பார்வையாக, கடைசி 10ஆம் பார்வையாக, 3 பார்வை வீச்சில் கடைசி பார்வை வீச்சான 10ஆம் பார்வையால் 10ஆம் வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த சனி இருக்கும் அந்த கும்பராசியிலிருந்து 10ஆம் இடம் விருச்சக ராசி. அந்த விருச்சக ராசியை 10ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார் தன்னுடைய 3 வகையான பார்வை ஒளி வீச்சில். அப்படி பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் தான் புதன் கிரகம் ஜனவரி 5ஆம் தேதி வரை, 2025 ஜனவரி 5ஆம் தேதி வரை புதன் கிரகமும் அங்கே இருக்கிறது. அந்த புதன் கிரகம் குரு பார்வையிலும் இருக்கிறது, சனி கிரக பார்வையிலும் இருப்பதால் பணம் வராமல் ஜனவரி 5ஆம் தேதி வரை கண்டிப்பாக பணம் வராது. ஏனென்றால் சனி அந்த பணத்தடையை கண்டிப்பாக அந்த நிறுவனத்திற்கு ஏற்படுத்துவார். அந்த நிறுவனத்திற்கு உறுப்பினர்களுக்கு பணம் கிடைக்காது. ஜனவரி 5ஆம் தேதி வரை பணத்தடைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த நிறுவனத்திற்கான இயக்க தடைகளும் இருக்கும். எனவே ஜனவரி 5 வரை அந்த நிறுவனத்திற்கான அந்த நிறுவனம் மீண்டும் தொடங்குவதற்கான தடைகளும் உள்ளது. அந்த நிறுவனத்திற்கு பணத்தடைகளும் உள்ளது. அந்த நிறுவனத்தின் மூலமாக பணம் வந்து myv3 உறுப்பினர்களுக்கு மீண்டும் அந்த பண வரவை, பொருளாதார அந்த பொருட்களை வாங்குதல் மற்றும் வாங்கிய நபர்களுக்கு அவர்கள் கமிஷனாக கொடுக்கக்கூடிய அந்த பணம் கிடைக்கக்கூடிய காலம் எல்லாம் ஜனவரி 5ஆம் தேதி வரை பணம் வராது. 5ஆம் தேதிக்கு மேல், ஜனவரி 5ஆம் தேதிக்கு மேல் தான் அந்த சனி பார்வை 5ஆம் தேதியிலிருந்து விலகுகிறது வானத்தில். அதிலிருந்து அந்த புதன் கிரகம் பயிற்சியாகி குருவுடைய சுபருடைய நல்லவருடைய வீட்டில், குரு கிரகவுடைய தனுசு வீட்டில் நுழைகிறது புதன். அது ரொம்ப சிறப்பானது. சனி பார்வையிலும் விலகுகிறது, அதுவும் ரொம்ப சிறப்பானது. எனவே ஜனவரி 5ஆம் தேதி வரை myv3 பணம் வராது என்பது தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஜனவரி 5ஆம் தேதிக்கு 5ஆம் தேதி முதல் அந்த கிரகம் வந்து நல்ல ஒரு வீட்டில், சுபருடைய வீட்டில், குரு மாபெரும் சுபகிரகம், மனிதனை வாழ வைக்கும் சுபகிரகமான குருவுடைய வீட்டில், அவர் கோயில் போன்ற இடத்தில் அந்த புதன் கிரகம் உள்ளே நுழைவதால் அன்று முதல் நல்லபடியாக எந்த ஒரு சனி கிரக தடையும் இல்லாமல் சிறப்பாக அந்த நிறுவனம் தொடர்ந்து மீண்டும் வந்து ரீஸ்டார்ட், மீண்டும் தொடங்கி அந்த உறுப்பினர்கள் அனைவருக்குமே பழைய மாதிரி அவர்களுக்கு அந்த அந்த பொருளாதார பலனை வந்து தரக்கூடிய நிலைமை சிறப்பாக உள்ளது. எனவே myv3 உறுப்பினர்கள் பல்வேறு வகையான கஷ்டங்களை அனுபவித்து விட்டீர்கள். உங்கள் தொழிலுக்கான கிரகம் புதன் கிரகம் ஜனவரி 5ஆம் தேதியோடு அவர் சனி பார்வையிலிருந்து விலகி விடுகிறார். எனவே விலகி விடுவதால் நல்ல குருவுடைய வீட்டில் அவர் பயிற்சி ஆகிறார். ஜனவரி 5ஆம் தேதி 2025 ஜனவரி 5ஆம் தேதி குருவுடைய வீட்டிற்கு போனவுடனே எல்லாம் சுபமான, உங்களுக்கு சந்தோஷமான சந்தோஷமான நிகழ்வு எல்லாம் நடைபெறப் போகிறது. இப்போ எல்லாம் உங்களுக்கு கஷ்டம், எல்லாம் கஷ்டமான சூழ்நிலை ஏற்படுகிறது. கலக்கத்திலும் பணம் இல்லாமல் தவிப்பிலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதற்கெல்லாம் காரணம் சனி கிரகம்தான். ஒரு மனுஷனு இந்த பூமியில் கெட்ட ஒளியும் விழுகிறது, நல்ல ஒளியும் விழுகிறது. கெட்ட ஒளி விழுந்தால் அது கஷ்டத்தை கொடுக்கிறது, நாம் அதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். நல்ல கிரகத்துடைய ஒளி இந்த பூமி மீது அந்த விழும் பொழுது, குறிப்பிட்ட அந்த அந்த கிரகத்தின் மீது தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகத்தின் மீது விழும் பொழுது அந்த கிரகத்தின் மூலியமாக இருக்கக்கூடிய தொழில் நல்லா சிறப்பாக செயல்பட வளர்ச்சி அடைய போகிறது. நல்லபடியாக எந்த தடையும் இல்லாமல் சிறப்பாக இருக்கும். எனவே நீங்கள் யாரும் கவலைப்படாதீர்கள். நாம் இன்பத்தையும் இன்பம் வரும் காலத்தில் இன்பத்தையும் அனுபவிக்குவோம், அதை யாரும் தடுக்க முடியாது. துன்பம் வரும் காலத்தில் இந்த சனி கிரகம் போன்ற கெட்ட பாவகிரக ஒளிப்பட்டு துன்பம் ஏற்படும் பொழுது அந்த துன்பத்தையும் அனுபவித்து தான் ஆக வேண்டும். எனவே துன்பம் வந்தால் அதை தாங்கிக் கொண்டு அதிலிருந்து நாம் அந்த துன்பத்தை தாங்கிக் கொண்டே அந்த கெட்ட காலத்தை நகர்த்தும் வேலையை நாம் செய்ய வேண்டும். எனவே நீங்கள் அனைவரும் உங்களுக்கு கொடுத்த அந்த தொழிலுக்கான அந்த myv3 தொழிலுக்கான புதன் கிரகம் தான் உங்களுக்கு அந்த தொழிலை கொடுத்துள்ளது. எனவே நீங்கள் அனைவரும் அந்த புதன் கிரகத்தை நீங்கள் வந்து மனதளவில் நினைத்து கொண்டு அந்த கிரகத்தை நீங்கள் வணங்கிக் கொள்வதும் நல்லது. புதன்கிழமை தோறும், ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் காலை 6 முதல் 7 மணி வரை அந்த புதன் ஓரை என்று சொல்வார்கள். அந்த ஓரையில் நீங்கள் வீட்டிலிருந்தே கூட நீங்கள் வானத்தை பார்த்து அன்று வானத்தை நோக்கி பார்த்து நீங்கள் புதன் பகவானை வணங்கிக் கொள்ளலாம், அதுவும் நல்லது. பிறகு நீங்கள் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் கிரகஸ்தலத்திற்கு பெருமாள் கோயிலை போயிட்டு புதன்கிழமை காலையில் போயிட்டு நீங்கள் வணங்கலாம், அதுவும் நல்லது. அதற்கடுத்து நீங்கள் அந்த புதன் கிரக கல்லையும், கிரக கல், அந்த புதன் கிரக கல்லையும் நீங்கள் என்னை போன்றே மோதிரமாக செய்து கொண்டு அணிந்து கொள்ளலாம். அந்த புதன் கிரக கல்லை வந்து அப்படியே எடுத்தவுடன் அதை அணியக்கூடாது. அது சிறந்த ஒரு நல்ல ஒரு ஜோதிடர், எங்களை போன்ற ஜோதிடர் இடம் வந்து நீங்கள் என்ன பண்ண வேண்டும், அதை பார்த்து ஜாதகத்தை பார்த்து அந்த புதன் கிரக கல்லை நீங்கள் அணியலாமா அணியக்கூடாதா என்பதை, உங்கள் லக்னத்திற்கு அவர் எதிரியா நல்லவரா என்பதை பார்த்து தான் அதை அணிய வேண்டும். எடுத்தவுடன் அணியக்கூடாது. எனவே அந்த கல் பரிகாரத்தை வந்து முக்கியமானது. அது வந்து ஜோதிடரிடம் நீங்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த கல்லை அணியலாமா அணியக்கூடாது என்று சஜஷன் கேட்டுக்கொண்டு அணிய வேண்டும். இப்பொழுது நீங்கள் உங்களுக்கான கிரகம் வந்து உங்களுக்கு தொழிலை கொடுத்த கிரகத்தை நீங்கள் மனதளவில் புதன்கிழமை தோறும் காலை 6 மணி முதல் 7 மணி வரை வணங்கிக் கொள்ளுங்கள். அந்த தொழிலில் உள்ள தடைகளெல்லாம் நீங்க வேண்டும் என்று வணங்கிக் கொள்ளுங்கள். அது கண்டிப்பாக ஜனவரி 5ஆம் தேதிக்கு மேல் அந்த கிரகத்துடைய தொழிலுக்கு சனி கிரக பார்வை வானத்தில் விலகுவதால் நல்லபடியாக அந்த கிரகத்தின் தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்லபடியான காலமாக உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே யாரும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எதிர்காலம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அறிவால் மனுஷனை வாழ வைக்கக்கூடிய கிரகம், வியாபாரத்தால் வாழ வைக்கக்கூடிய கிரகம், டெக்னிக்கல் டெக்னாலஜியால் வாழ வைக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம் என்பதால் கண்டிப்பாக அந்த புதன் கிரகம் வானத்தில் நல்ல நிலையில் குருவுடைய வீட்டிற்குள் பயிற்சி ஆனவுடன் சனி பார்வையிலிருந்து ஜனவரி 2025 ஜனவரியில் விலகியவுடன் உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்வீர்கள், ஜோதிடம் மிகப்பெரிய விஞ்ஞானம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். யாரும் கவலைப்படாதீர்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் கவலைப்படாமல் இந்த கஷ்ட காலத்தை நீங்கள் நம்பிக்கையுடன் அந்த கிரகத்தை மனதில் நினைத்து கொண்டு வருங்காலத்தில் நல்லா இருப்போம் என்பதை நீங்கள் வணங்கிக் கொண்டு காத்திருங்கள். அந்த சனி பார்வை ஜனவரி 5ஆம் தேதியோடு விலகுகிறது. அதிலிருந்து நீங்கள் சந்தோஷத்தை நோக்கி போகப் போகிறீர்கள். சந்தோஷமான எதிர்காலத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். பொருளாதார வளர்ச்சியை அடைவீர்கள் அந்த தொழிலின் மூலியமாக என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.